ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஹ் வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு வயதான கணவன் மனைவி ரெண்டு பேர். அப்போ மனைவி வந்துட்டு அவங்க தலையில் வந்துட்டு ஒரே இதுவாக இருக்குது, பேனாக இருக்குது, அதனால எனக்கு ஒரு சீப்பு வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சீப்பு வாங்கி கொடுன்னு கேட்கும்பொழுது அவர் கணவர் சொல்கிறாரு, என்னுடைய வாட்சியோட வாறு அந்து போச்சு, அதை மாற்றுறதுக்கே என்கிட்ட பணம் இல்லை, அதனால நீ என்கிட்ட கேட்காத அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் கோவப்படாமல் சரின்னு விட்டுட்டாங்க. ஆஹ் இப்படியே இருக்கும் பொழுது அவர் கடைவீதிக்கு அவர் போகும் பொழுது தன்னுடைய மனைவி சீப்பு கேட்டது தான் அவருக்கு ஞாபகம் வந்த உடனே என்ன பண்ணுறாரு, அவர் தன்னுடைய வாட்சியை கொண்டு போய் கடையில் விற்றுட்டு அந்த காசுக்கு அழகான ஒரு சீப்பை வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வரும்போது வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க மனைவி ஹேர் கட் பண்ணி சின்னதாக ஹேர் கட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அப்போ அவங்க மனைவி கேட்குறாங்க, மனைவி கணவன்கிட்ட கேட்குறாரு, என்னம்மா சீப்பு கேட்டிருந்தீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க உங்களுக்கு வாட்சிக்கு வார் இல்லைன்னு சொன்னீங்க, அதனால் நான் வாட்சிக்கு வார் வாங்கி வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன புரியுது, என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு அன்பு, இது உண்மையான அன்பு, கோபம் இல்லாதது, சண்டை இல்லாத அன்பு. கணவனுக்காக தன் மனைவி மனைவி தன்னுடைய ஹேரையே கொடுத்துட்டு அவருக்காக வேண்டி ஒரு முடியை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி மனைவிக்காக வேண்டி தன்னுடைய தேவையில்லை, வாட்சே தேவையில்லைன்னு சொல்லி வாட்சை விற்று ஒரு சீப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.